Surprise!
ஆலமர கிளிக்கு சோகம் என்ன, அது செய்த பாவம்தான் என்ன? பூஞ்சோலைவன மயிலுக்கு கண்ணீர் என்ன, அதற்கு காரணம்தான் என்ன? வான் நிலவே நீ உடலிழைத்து தேய்வது ஏனோ, உன்னையும் காயப்படுத்தியவர்கள் விண்ணில் உண்டோ? அந்த நிலவை பார்த்த என் கண்களுக்கு நித்திரையும் தொலைந்தது, களவு போன என் இதயத்திற்கு உன் நினைவுகளும் தொடர்ந்தது. மலையோர கிளிகள் ரெண்டு மயங்கிதான் அது பேச, அதை தயங்கிதான் நான் பார்த்தேன். என் நெஞ்சில் நினைவுகளாய் நீ இருக்க, ஏதேதோ கற்பனையில் அது மிதந்திருக்க, தயங்கி தயங்கி நான் நடக்க, மயங்கி மயங்கி என்னை தொடர்ந்து வரும் நிழலும் கூட என்னை கேலி செய்கிறது. மனதிலே பல கவலைகள், அதை மறக்க பல நினைவுகள், எங்கிருந்தோ பாட்டுச் சத்தம் என் நினைவுகளுக்கு போடுகிறது மெட்டுச் சத்தம். கண்களிலே கண்ணீர் துளிகள், இதயத்திலே பல வலிகள், ஆனாலும் பயணங்கள் தொடர்ந்தன, பாதைகள் அதை கடந்தன.